ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஏர் இண்டியா நிறுவன ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுதில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி 11 பேரை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி நாளை தொடங்குகிறது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான அடுத்த நான்கு கட்ட தேர்தல்கள் நடைபெறும் தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை கடந்த மூன்று கட்ட தேர்தலில் 283 இடங்களுக்கு தேர்தல் நடைபெற்றுள்ளன. மீதமுள்ள 259 தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. 96 தொகுதிகளுக்கான நான்காம் கட்ட தேர்தல் வரும் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. தேர்தல் நடைபெறவுள்ள தெலங்கானா மாநிலத்தில் பிஜேபி மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா இன்று போங்கிர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான திரு ராகுல்காந்தி நர்சாப்பூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இன்று மாலை ஹைதராபாத்தின் புறநகர் பகுதியான சரூர் நகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் பங்கேற்கிறார். தெலங்கானா மாநில முன்னாள் முதலமைச்சரும் BRS கட்சியின் தலைவருமான திரு சந்திரசேகர ராவ் கரீம்நகர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தமிழகத்தில் பொதுத் தேர்தல் முடிவடைந்த நிலையில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ இன்று மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். இன்று பிற்பகலில் நடைபெறும் இந்த காணொலி வாயிலான ஆய்வில் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள், பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களுடன் அவர் சிறப்பு ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். தேர்தல் முடிந்த பின்னர் தலைமை தேர்தல் அதிகாரி வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையங்களுக்கு அவ்வப்போது சென்று ஆய்வு செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் நாளை அயோத்தியாவிற்கு செல்கிறார். ஒருநாள் பயணமாக அங்கு செல்லும் அவர் ராம்லல்லா ஆலயம், அனுமான்காரி ஆலயம், குபேர் திலா ஆகிய இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறார். பின்னர் சரயூ நதிக்கரையில் மாலையில் நடைபெறும் ஆரத்தி நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார். புதுதில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையைச் சேர்ந்த இரண்டு இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உட்பட 11 பேரை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. மருத்துவமனைக்கு உபகரணங்கள் வாங்கியதில் முறைகேடு நடைபெற்றதாகவும், மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு அனுமதிச் சீட்டு தருவதற்கு பணம் பெற்றதாகவும், போலியான மருத்துவ சான்றிதழ்கள் வழங்கியதாகவும் கூறி சிபிஐ இவர்களை கைது செய்துள்ளது. இது தொடர்பாக 15 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதுவரை 15 பேருக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதேபோல் ஜப்தர்ஜங் மருத்துவமனையில் முறைகேட்டில் ஈடுபட்ட ஒரு மருத்துவரை சிபிஐ கைது செய்தது குறிப்பிடத்தக்கது.
கேரளாவிலிருந்து வளைகுடா நாடுகளுக்கு செல்லும் ஏர் இண்டியா தனியார் விமானங்கள் இரண்டாவது நாளாக இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் பலர் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குவைத், தோஹா, மஸ்கட், ஷார்ஜாவிலிருந்து கண்ணூர் சர்வதேச விமான நிலையத்திற்கு வரும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த விமான நிலையத்திலிருந்து மஸ்கட், ஷார்ஜா, தமாம் மற்றும் அபுதாபி செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனையடுத்து விமான நிலைய நிர்வாகம் தங்களது விமான சேவை உறுதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்து பின்னர் விமான நிலையத்திற்கு வருமாறு பயணிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. இன்று காலை திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அபுதாபி செல்லும் விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கொச்சி விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா செல்லும் ஏர் இண்டியா விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இன்று மாலை 4 மணிக்குள் பணிக்கு திரும்பாத ஏர் இண்டியா ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை செயலர் திரு வினய் மோகன் குவாத்ரா பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவை இன்று காலை டாக்காவில் சந்தித்து பேசினார். பின்னர் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஹசன் முகமதையும் சந்தித்து உரையாடினார். 2 நாள் பயணமாக பங்களாதேஷ் சென்றுள்ள அவர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை செயலர் திரு மசூத் பின் மொமெனை சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு, பாதுகாப்பு, நீர் ஆதாரம், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 9:30 மணிக்கு இந்த முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் மாணவர்களுக்கு குறுஞ்செய்தி வாயிலாக தகவல் அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் tnresults.nic.in, dge.tn.gov.in மற்றும் results.digilocker.gov.in ஆகிய இணையதளங்களில் மாணவர்கள் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் கூறியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்களிலும் மைய மற்றும் கிளை நூலகங்களிலும் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்வுகள் கடந்த மார்ச் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெற்றன. இந்த தேர்வை 8 லட்சம் மாணவர்கள் எழுதியுள்ளனர். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சியும் நாளை தொடங்குகிறது. இதற்காக பூங்காவில் மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சியும் நாளை தொடங்குகிறது. இதற்காக பூங்காக்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக 75 ரகங்களில் 388 வகையான ஜெரோனியம், பால்சம், டேலியா போன்ற பல வண்ண மலர்கள் பூத்துள்ள 35,000 மலர் தொட்டிகள் மாடங்களில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6.5 லட்சம் மலர் செடிகளிலும் லட்சக்கணக்கான மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. இந்த ஆண்டு மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக லேசர் லைட் காட்சிகளும் நடத்தப்பட உள்ளது. இதைத் தவிர வண்ண மலர்களால் ஆன பல்வேறு உருவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்காக குடிதண்ணீர் மற்றும் கழிப்பிட வசதி செய்யப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சி 20ஆம் தேதி வரை 11 நாட்களும் ரோஜா கண்காட்சி 19ஆம் தேதி வரை 10 நாட்களும் நடைபெறவுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை காத்துக் கொள்ள வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கான நடவடிக்கைகளை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. சென்னையில் வாகனங்களில் செல்பவர்களுக்கு பயன்படும் வகையில் சாலைகளில் போக்குவரத்து சிக்னல்களில் ஆங்காங்கே பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளன. தண்ணீர் மற்றும் பழரச வகைகளும் அங்கு மக்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ராம்பன் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவை ஆய்வு செய்வதற்காக தேசிய பேரிடர் மேலாண்மை அமைப்பு 5 பேர் கொண்ட குழுவை அங்கு அனுப்பியுள்ளது. இந்த குழுவினர் நிலச்சரிவு இயற்கையான நிகழ்வு என்றும் இதில் எந்தவித மனித இடையூறும் இல்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளனர். நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள பகுதியில் மக்கள் நடமாட வேண்டாம் என்றும் அக்குழுவினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். நாளை வரை ஆய்வு செய்யும் இந்த குழுவினர் அதன் பின்னர் விரிவான அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க உள்ளனர். இதுபோன்ற நிலச்சரிவுகள் எதிர்காலத்தில் ஏற்படாத வகையிலான தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மாநில நிர்வாகத்திற்கு பரிந்துரைகளை இக்குழுவினர் வழங்க உள்ளனர். கூடுதலாக அங்கு விவசாயத்திற்கான வாய்ப்புகள் குறித்த விவரங்களையும் அந்த குழுவினர் தெரிவிக்க உள்ளனர். தெற்கு காசா பகுதியில் கடும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருவதை அடுத்து அந்நாட்டுக்கு ஆயுதங்களை அனுப்பும் நடவடிக்கையை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. அமெரிக்கா விடுத்திருந்த வேண்டுகோளை நிராகரித்து காசா பகுதியில் மீண்டும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்துள்ள நிலையில் அமெரிக்கா இந்த முடிவை மேற்கொண்டுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குஜராத், கேரளா, மாஹே உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பநிலை உயர்ந்து காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மற்றும் பீகாரில் கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் வரும் சனிக்கிழமை வரை இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும், குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரில் அடுத்த 3 நாட்களுக்கு இந்த நிலை நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலும் புதுச்சேரியிலும் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் கோவை, திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான 5வது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சிலெட்டில் இப்போட்டி பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்கும். 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா 4 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் மணிகா பத்ரா இன்று ஜப்பானின் ஹினா ஹயாட்டாவை எதிர்கொள்கிறார். IPL cricket போட்டியில் பஞ்சாப் இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. தரம்சாலாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் உலக தடகள சாம்பியன் போட்டியின் 400 மீட்டர் ரிலே ஓட்டத்தில் இந்திய ஆடவர் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் உஷி ஒபன் டென்னிஸ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் இணை தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஏர் இண்டியா நிறுவன ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுதில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி 11 பேரை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி நாளை தொடங்குகிறது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.